சிம்மராசிக்காரர்களுக்கு திருச்செந்தூர் சரணாகதி அடைவது விசேஷம். 10ல் வரக்கூடிய குரு பதவி விஷயத்தில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். சும்மா கோபப்படுவது, பேப்பர் போடுறது, ஆக்ரோஷப்படுவது, பர்ஃபெக்ஷன் பார்க்கறது, வேலையில் அதீத கவனத்துடன் இருப்பது மிக மிக முக்கியம். அதே சமயம் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை குருவால் ஏற்படும். பெற்றோர் பெரியோர் நல்ல லெவலுக்கு வருவாங்க. அப்போ வந்தாவே நீங்கள் நல்லா ஆயிடுவீங்க. அதனால் அதை பயப்படவே கூடாது. 30 வயதை கடந்தவர்கள் மட்டும் தேக ஆரோக்கியத்தில் கவனம். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை அதிக முக்கியத்துவம் பார்த்துக்கொள்ள வேண்டும். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு, அதனால் ஜீரண உறுப்புகளில் சில பாதிப்புகளை ஏற்படுத்துவார். கடன் அமைப்பில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும். பெரிய பொறுப்புகளுக்கு வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். இடமாற்றம், வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாம் சிம்மத்துக்கு ஏற்படக்கூடிய அற்புதமான குரு பெயர்ச்சி. பெரிய மனிதர்கள், மகான்கள் தரிசனம் சிம்மத்திற்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி தரும். சிம்மராசிக்காரர்கள் குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடக்கூடாது. மற்றபடி எல்லாம் ஜெயம். பதட்டமில்லாமல் இருப்பது நன்மை.